ஃபோர் ஆஃப் ஏரியல் வந்து கொடுக்குறாங்க. ஏஞ்சல் ஏரியல் என்ன சொல்கிறாங்கன்னா, when you give you also receive.
ம்.
Being ரெஸ் ஆன்மீக நட்பு குழு.
ஆன்மீக நட்பு குழு.
உனது குழுவில் இருந்து எவரேனும் உன
இப்போ ஜூலை மாதத்துக்கு உண்டான பலன்.
ஜூலைக்கு ஃபைவ் ஆஃப் மைக்கேல் வந்து ஜூலையில் வந்திருக்கிறாங்க. ஸோ இவருக்கு என்ன சொல்கிறாங்க, this situation doesn't serve you, release your attachment to the outcome, consider taking a more uplifting approach.
ம்.
So எதையுமே வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டோடு நம்ம பண்ணுறதை விட டிட்டாச்சாக இருந்து பண்ணோம்னு சொன்னோம்னா நமக்கான இது வந்து நமக்கு அப்லிஃப்டிங்காக வந்து அமையும். நமக்கு நம்ம ஒரு அட்டாச்சாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம அவுட்கம் மேலே அட்டாச்சாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே அது நம்மளே வந்து தள் தெரியாத தள்ளி போக வைக்கிறதுக்கு வழியாயிடும். அதே நம்ம அதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவுட்கம்ன்றது தானாகவே நடந்துடும். சரியா? ஸோ அதுக்காக தான் இந்த சுச்சுவேஷன் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம போய் அதில் மாட்டிக்கக்கூடாதுன்றது சொல்கிறாங்க. ஸோ தாட்டில் வந்து எல்லாத்துலேயும் வந்து மென்டல் கிளாரிட்டி இருக்கணும், எமோஷ்னல் பேலன்ஸும் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ஏஞ்சல் மைக்கேல் வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸும் கைடன்ஸும் அவங்களுக்கு நிறைவாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ப்ளூ கலர் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சன் இருக்க மாதிரி எல்லோ நம்ம அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then grey white வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆகஸ்ட் மந்த்துக்கு உண்டான பலன்களை இனிமேல் தான் பார்க்க போகிறோம்.
டெசிஷன்.
டெசிஷன்.
ஸோ ஆகஸ்டில் ஆர்கேஞ்சல் ஜோஃபேல் வந்து வந்திருக்காங்க.
ஆர்கேஜல்.
ஆமாம், அவங்க என்ன சொல்கிறாங்க இப்போ பாருங்கள், அது ஃபிஃப்டீன் நம்பர் அப்படின்றதே ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்புக்கு.
ஆமாம் ஆமாம்.
Release yourself from that which holds you back, a need to detox. So நம்ம ஏதோ ஒரு இதில் வந்து பிடித்தத்தில் மாட்டிகிட்டு இருக்கோம் நம்மளுடைய தாட்ஸில், அதெல்லாம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறதே வந்து நம்மளுடைய மைண்டையும் வந்து நம்ம டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ஈக்குவலண்ட் ஆகும். Unnecessary worry based on a lack of self confidence. நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறைவாக இருக்குது அப்படின்னாவே அன்னெசரியான ஒரி ஒரி வந்து நம்மளை வந்து இது பிடிச்சிக்கும்.
பிடிச்சிக்கோ.
அதுலேருந்து நம்ம ரிலீஸ் பண்ணும்போது நமக்கான கான்ஃபிடன்ஸ், அதுக்கு தான் முன்னாடியே அவங்களுக்கு கரெக்டாக வந்திருக்காங்க பாருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும்னு சொல்லி ஏஞ்சல் கேப்ரியல் வந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மாதிரி நம்ம கான்ஃபிடென்ட்டாக எதுவும் நம்ம செய்ய முடியும்னா டெசிஷன் மேக்கிங் வந்து ஈஸியாக நமக்கு வந்து அமையும். அதுக்கு தான் ஆர்க் ஏஞ்சலே வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூ நிறைய ஆர்க் ஏஞ்சல்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், நிறைய வராங்க.
ஸோ இவங்க வந்து violet colour violet colour use பண்ணிக்கலாம், பர்பிள் அந்த பிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம்,
இவங்களுக்கு உண்டான colour ஸோ டாமினண்ட்டாக இருக்கிறது வந்து பர்பிள்.
பர்பிள்.
இப்போ செப்டம்பர் மந்த்துக்கு உண்டானது நம்ம பார்க்க போகிறோம்.
ம் செப்டம்பருக்கும் ஆர்கேஞ்சலே வந்திருக்காங்க.
அதே தான் இவருக்கு எங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஆர்கேஞ்சலோட பிளெஸிங்ஸ் இருக்கு.
இந்த எயிட் நம்பருக்கு. ஆமாம், நிறைய ஆர்கேஞ்சலோடைய பிளெஸ்ஸிங்ஸ், the star. So பாரு, அவங்களுக்கு செவன்டீன் நம்பரே வந்திருக்கு.
ஆமாம்
ஸோ அவங்களுடைய நம்பருக்கான இது ஈக்குவலண்ட்டாக வந்துருச்சு. Archangel Jophiel, a dream come true, believe in yourself, the end of a difficult situation.
ஆமாம்
எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும், எந்த ஒரு சேலஞ்சஸாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சுமூகமான சந்தோஷமான ஒரு நிறைவான முற்றுப்புள்ளி வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க.
ஆமாம்,
அந்த டிஃபிகல்ட் சுச்சுவேஷனே வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சிடும் அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம இவங்கள வந்து நம்ம வழி ந இது பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கான ட்ரீம்ஸ் என்னவா இருக்கும், நம்மளோட விஷஸ் எதுவாக இருக்கோ அது நமக்கு வந்து நல்லபடியாக நடக்கும்.
கிடைக்கும்
ஸோ முக்கியமாக வந்து நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்மளை வந்து நம்ம ரொம்ப ஆழமாக நம்பணும். பிலீஃப் வந்து நமக்கு மேலே இருக்கும்போது தான் அந்த ஆக்ஷன் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். ஸோ ஆர்கேஞ்சல் ஜோஃபிலோடைய பிளெஸ்ஸிங்ஸும் கைடன்ஸும் நிறையவா அவங்களுக்கு இருக்குது. இவங்கள வந்து purple colour and pink colour, ச சாஃப்ரான் கலர் மாதிரிலாம் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
இப்போ நவம்பர் மந்த்து பார்த்தா archangel,
October ma'am
ஆ sorry October month வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லீப்
ஆர்கேஞ்சல். இப்போ ஆர்கேஞ்சலாக வர்றதுனால நம்மளே வந்து என்ன ஒரே ஆர்கேஞ்சலாக வருது.
எந்த மந்த்துன்றது இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் leap of faith. So archangel மெட்டட்ரானே வந்திருக்கிறாங்க.
ம்
மெட்டட்ரான்றவங்க சூப்பர் பவர் வந்து சொல்லுவாங்க, ஓகேவா?
ஆமாம் ஆமாம்,
அவங்களும் அதே தான், believe believe in yourself, listen to your heart, do what gives you joy
ஒரே ஆர்கேஞ்சல் ஃபேமிலியாகவே தான் இருக்காங்க இவங்களுக்கு.
இருக்காங்க. இவங்களுக்கு அதீதமாக ஆர்கேஞ்சலோடைய சப்போர்ட் வந்து பிளெஸ்ஸிங்ஸும் நிறைய வந்து கிடச்சிருக்கு.
அதிகமாக இருக்கு.
ஸோ இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுடைய மனசு எதை நோக்கி இருக்கோ அதை வந்து செயல்படுத்துங்க. அந்த மனசில் என்ன தோணுதோ அதை செயல்படுத்துங்க. அது உங்கள் மேலே ஒரு முழுமையான நம்பிக்கையை வச்சு செயல்படுத்துங்க. அது வந்து உங்களுக்கான டோர் வந்து ஓப்பன் பண்ணும் அப்படின்றத வந்து ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான் வந்து சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ இவங்களும் வந்து கலர்ஸ் பார்த்திங்கன்னா பர்பிள், க்ரீன், பிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பர்பிள் தான்.
நவம்பர் பார்த்தீங்கன்னா ஏஸ் ஆஃப் ரெஃபைல் வந்து வந்திருக்காங்க. ஸோ ஏஸ் ஆஃப் ரெஃபைல் வந்து பாசிட்டிவ் திங்கிங் தான் வந்து அவங்க சொல்கிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு எமோஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கும்போது அந்த எமோஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் ஒரு டீப்பர் லெவல் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் கனெக்டிவிட்டிக்கு நம்ம போகிறதுக்கான வழிகள் வந்து கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க.
ம்
ஸோ ரெஃபைலோடைய பிளெஸ்ஸிங்ஸும் கைடன்ஸும் அவங்களுக்கு நிறைய வந்து கிடைக்குது.
கிடைக்குது.
ஸோ இவங்க கலர்ஸ் வந்து green colour and purple colour வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ டிசம்பர் மந்த்துக்கான மெசேஜ் வந்து ஃபோர் ஆஃப் ஏரியல் வந்து கொடுக்குறாங்க. ஏஞ்சல் ஏரியல் என்ன சொல்கிறாங்கன்னா, when you give you also receive, being resistant to change, extremes in how you save or spend money.
ம்
So இதுலேயும் பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து சேவிங்ஸோ இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து ஸ்பெண்டிங்கோ இருக்கக்கூடாது.
தேவைப்படுது.
ஸோ பேலன்ஸ்டாக அந்த ஆக்ஷனில் இருக்கணும். அப்புறம் வந்து ரெசிஸ்டன்ட், அதாவது ஒரு சேஞ்சஸ்க்கு வந்து நம்ம ரெசிஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஓப்பன் மைண்டடாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம என்னெல்லாம் கொடுக்குறோமோ அதுக்கான ரிசீவிங் வந்து அப்போ தான் அந்த சேனல் வந்து ஓப்பன் ஆகும்ன்ட்டு ஏஞ்சல் ஏரியல் வந்து அவங்க சொல்கிறாங்க.
ஸோ இவங்களுக்கு உண்டான கலர் மேம்
பிங்க் கலர் வந்து வைப்ரண்ட்டாக இருக்குது. க்ரீன் கலரும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரிடாமினண்ட்டாக யூஸ் பண்ணிடலாம் Pink colour.
பண்ணிக்கலாம்.
So இப்போது வந்து நம்ம பன்னெண்டு மாதங்களுக்கு உண்டான எயிட்டு பதினேழு இருபத்தி ஆறு பிறந்தவர்களுக்கு உண்டான நற்பலன்களை நம்ம வந்து இப்போ பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தபடியாக பாபாவோட பிளெஸ்ஸிங் கார்ட்ஸையும் அவங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத பார்த்துடலாம் மேம்.
எஸ், ரெண்டு கடை வந்து ஆன்மீக நட்பு குழு.
ஆன்மீக நட்பு குழு.
உனது குழுவில் இருந்து எவரேனும் உனக்கு உதவ முயற்சித்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்.
Very nice.
அதே மாதிரி பாருங்க, ஆர்கேஞ்சல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே டிவைன் கைடன்ஸ் தான் சொல்லியிருக்காரு.
ஆர்கேஞ்சல்ஸ் தான் வந்து ஆமாம்
ஸோ அவர் பாபாவோட இதுவும் வந்து ஏஞ்சல்ஸோட இதுவும் வந்து நம்ம ஃபஸ்ட்டுலேருந்தே பார்த்துக்கிட்டே வரோம்.
ஆமாம்
அப்படியே ஒரு இணைப்பாகவே வர மாதிரியே தான் அமைஞ்சிருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம்
இவங்களுக்கும் ஜான்வரியில் டிவைன் கைடன்ஸ்ன்னு சொல்லி ஆர்கேஞ்சல் வந்து சொல்கிறாங்க.
ஆமாம்
இது பாபாவும் வந்து ஆன்மீக நட்பு குழுவில் தான் வந்து உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும், அதை ஏற்றுக்கிறதுக்கு தயங்க வேண்டாம் அப்படின்றது சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அருமையாக இருக்கு மேம். திரும்பவும் வந்து ஆஸ் யூஷுவல் இவங்களுக்கு உண்டான எட்டு பதினேழு இருபத்தி ஆறு பிறந்தவர்களுக்கு உண்டான flower medicine.
Flower medicines. Okay. So இவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்க்ளெரன்டிஸ் நம்ம வந்து சொல்லலாம். வெர்வைன்ஸ், ஆமாம், ஸ்க்ளெரன்டஸ், அது வெர்வைன், அதுக்கப்புறம் வந்து செரி ப்ளம், ராக் ரோஸ், இதெல்லாம் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பேரே புதுசாக இருக்கு மேம். ம்
ஸோ முன்ன சொன்ன மாதிரி கையில் எழுதிக்கிறதாகட்டும், சாண்டிங் பண்ணிக்கிறதாகட்டும், methods of water charging, pillow charging, இந்த மாதிரி எல்லா வகையிலையும் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
வெரி நைஸ். ஆஸ் யூஷுவல் நம்ம மெத்தட் தான்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த தண்ணியை வந்து குடிச்சிக்கிறது மூலியமாகவோ இல்லை எழுதி வச்சு வேலெட்டில் வச்சுக்கிறது மூலியமாகவோ அதோடைய பவர் பவர்ஸும் அதை இதுவும் பெனிஃபிட்ஸும் அவங்க வந்து கிடைக்கிறதுக்கு.
Very nice. அதே மாதிரி வாழ்நாள் முழுக்க டொனேட் பண்ணுறது என்ன இந்த பே இந்த எட்டு பதினேழு இருபத்தாறு பிறந்தவங்களுக்கும் சொல்லுங்க மேம், ஹெல்ப்பாக இருக்கட்டும்.
ஓகே. இவங்களுக்கெல்லாம் என்னெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து புவர் பீப்புளுக்கெலாம் வந்து ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்களுக்கு, இப்போ வந்து இது பெக்கர்ஸாக இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்குலாம் வந்துட்டு ஏதாவது உதவி வந்து அவங்களுக்கு வந்து பண்ணலாம்.
வாழ்நாள் முழுக்கவே பண்ணலாம்.
ஏதாவது வந்து பண்ணும்போது அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரதோ இல்லை துணிகள் எடுத்து கொடுக்குறதோ ஏதாவது ஒரு வழியில் அவங்களுக்கு வந்து வழி செய்யும்போது இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு நல்ல விஷயமா நடக்க ஆரம்பிக்கும்.
கண்டிப்பாக மேம், நீங்கள் முன்னாடி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எக்ஸ்போ பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, கம்மிங் டிசம்பர் மந்த். அதை பற்றியும் நேயர்களுக்கும் சொன்னீங்கன்னா அவங்களும் வந்து நேரில் வந்து உங்களை பார்த்து தீர்வுக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் பயனடைவாங்க.
ம். ஓகே. ஆமாம், இப்போ வந்து இந்த டிசம்பர் மந்த் டுவெண்ட்டி தேர்ட்லேருந்து ஜான்வரி ஃபஸ்ட்டு வரைக்கும் நம்ம கோயம்புத்தூரில் கொடிஷா சென்டரில் வந்து எக்ஸிபிஷன் நடக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதில் வந்து நேரில் வந்து நம்மளை மீட் பண்ணிவிட்டு என்ன மாதிரி சேலஞ்சஸ்க்கு என்ன சஜஷன்ஸ் வேணும், என்ன சொல்யூஷன்ஸ் வேணாலும் நம்ம வந்து அவங்களுக்கு கைட் பண்ணி இது பண்ணலாம்.
கண்டிப்பாக மேடம் வந்து ஹீலிங் வந்து நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து ஹீலிங் மூலமாக வந்து நிறைய பேர் வந்து மாறுதல் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இமீடியட் சொல்யூஷனே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ளவர் மெடிசன்ஸ்லாம் வேணும்னாலும் நீங்கள் மேடமை அந்த நேரத்தில் காண்டாக்ட் பண்ணும்போது கூட நீங்கள் அவைலபிள் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தானே மேடம்? அப்படி கண்டிப்பாக.
கட்டாயமாக.
ஸோ இதே மாதிரி திரும்பவும் இதே மாதிரி ஒரு இனிய வீடியோவோட அடுத்த ஒரு நம்பர் பிறந்த தேதியோட வந்து நாங்கள் வந்து மேடமோட இணைஞ்சிருக்கோம். அதாவது என்ன சொல்லுவாங்க உங்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்ல போகிறேன். மேடம் மேடம் வந்து இவ்வளோ வந்து ஆர்கேஞ்சல்ஸோட எயிட் செவன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் பிறந்தவங்களுக்காக ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் கார்ட்ஸும் எடுத்து கொடுத்துருக்காங்க, பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் கார்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப டிவைன் கனெக்டிவிட்டியோட தான் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு பிறந்தவங்களுக்கு இருக்க போது. திரும்பவும் இதே மாதிரி அடுத்த வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நான் நற்பவி ஹரிணி. மேடம் வந்து விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடமோட திரும்பவும் ஒரு அரிய சந்திப்போட நம்ம சந்திக்கலாம். வணக்கம் மேடம், நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, thank you.